கண்டிப்பா
நீ நல்லா படிச்சுக்கோ.
ஸ்டூடெண்ட்ஸ், என்ன சத்தம் இங்க? எல்லாரும் டெஸ்ட் எழுத உட்காந்துட்டீங்களா? யார் கையில நோட் புக்லாம் இல்லைல்ல? எல்லாருமே கன்ஃபார்மாக பேப்பரில் தான் டெஸ்ட் எழுதி தரணும். ஏ ராஜு, இன்னும் எதுக்கு நோட் புக்கை திறந்து வச்சிட்டு இருக்கேன்? க்ளோஸ் பண்ணிட்டு வந்து உட்கார்றா டெஸ்ட்டுக்கு. எல்லாரும் உட்காந்துட்டாங்க பாரு.
மேம், நீங்க அட்டண்டன்ஸ் எடுங்க மேம். அது வரைக்கும் நான் படிக்கிறேன் மேம். எனக்கு எப்பவுமே டைம் வேஸ்ட் பண்ணாலே பிடிக்காதுங்க மேம். நீங்க அட்டண்டன்ஸ் எடுங்க, நான் அது வரைக்கும் படிக்கிறேன்.
டேய், இவ்வளோ நேரம் படிக்காததை நான் அட்டண்டன்ஸ் எடுக்கிறதுக்குள்ளே படிச்சிடுவியா? சீக்கிரமாக நோட் புக்கை க்ளோஸ் பண்ணிட்டு வந்து உட்காந்து டெஸ்ட் எழுதுகிற வேலையை பாரு. இன்னைக்கு யாராலுமே தப்பிக்க முடியாது. டெஸ்ட் எழுதிட்டு தான் நீங்கள் எல்லாருமே வீட்டுக்கே போறீங்க சொல்லிட்டேன். சீக்கிரம் எழுத ஸ்டார்ட் பண்ணுங்க. எக்ஸ்கியூஸ் மீ மேம், எனக்கு தெரிஞ்சு இப்பயே உங்களால் டெஸ்ட் வைக்க முடியாது. இந்தாங்க மேம், ஐடி கார்டெலாம் ரெடியாகி வந்துடுச்சு. பிரின்சிபல் மேம் இன்னைக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்லிட்டாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ID card வந்துச்சான்ட்டு லிஸ்ட்டு வந்து பிரின்சிபல் கிட்ட கொடுத்துருங்க. வேறு கிளாஸ் ID card வந்துடுச்சுன்னா கொஞ்சம் மாற்றி கொடுத்துருங்க மேம். உங்கள் எல்லாருக்கும் நல்ல நேரமாக இருக்குது, தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. சரி சரி, நான் ஐடி கார்டெலாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன். யார் யாருதுன்னு பார்த்து வாங்கிக்கோங்க. உங்களோட நேமு, அட்ரஸ்ஸு, செல் நம்பர் எல்லாமே கரெக்டாக இருக்கான்ட்டு செக் பண்ணிக்கோங்க.
ஐடி கார்டுல என்னுடைய போட்டோ எப்படி இருக்குன்னு தெரியலையே.
நிலா, வந்து ID card வாங்கிக்கோமா. இந்த அவனுடைய நேமு, அட்ரஸ்ஸு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோ.
ஓகே மேம், நான் செக் பண்ணி சொல்றேன் மேம். மேம், இதுல எல்லாமே கரெக்டா இருக்குதுங்க மேம். ஏய் பாத்தியா, எந்த எப்படி இருக்கு, நல்லா இருக்கா?
நெக்ஸ்ட் டீனு மாமா, இந்த.
இதோ வரேங்க மேம். ஓகேங்க மேம். ஏ டீனு, பரவாயில்லப்பா, உன்னோட போட்டோ ரொம்ப சூப்பரா வந்திருக்குது, அழகா இருக்கு நீ. ஆமா டீனு, என்னுடைய போட்டோ தான் எப்படி வரப்போதே தெரியல, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு.
நெக்ஸ்ட் நேஹா, இந்தாம்மா உன்னோட ID card வந்து வாங்கிக்கோ.
இதோ வந்துட்டேங்க மேம். மேம், கொஞ்சம் ID card என்கிட்டயே கொடுங்க மேம், நானும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கொடுக்குறேன், உங்களுக்கு ஹெல்ப் பண்றேங்க மேம். ராஜு, ராஜு, இந்தாடா உன்னுடைய ID card, கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோ.
ஏ கண்மணி, ஏஞ்சல், நீங்க பாத்தீங்களா என்னோட ID card எப்படி சூப்பரா இருக்குல்ல?
ஏ ராஜு, பரவாயில்லையே, சூப்பரா இருக்கேடா, உன்னுடைய போட்டோ கூட கிளியரா வந்திருக்குது. ரோஜா, இந்த உன்னுடைய ID card. கீர்த்தி பாத்தியா, ரோஜா உன்னுடைய போட்டோ கூட சூப்பரா வந்திருக்குதுப்பா. அஞ்சலி, இந்த உன்னுடைய ID card.
Angel, angel, இந்தாம்மா உன்னுடைய ID card எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோ. இந்தா. அடுத்து சிண்டு, இந்தாப்பா உன்னுடைய கார்டு. பிரீத்தி, இந்தா பிரீத்தி உன்னுடைய ID card கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோ.
டோரா, இந்தா டோரா உன்னுடைய ID card. Ma'am எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்க சொன்னாங்க. வாவ், பரவாயில்லையே, நான் போட்ட மேக்கப்புக்கு என்னோட போட்டோவை ரொம்ப சூப்பரா வந்திருக்குதே. என்னோட மேக்கப்லாம் போட்டோல சூப்பரா தெரியுது. தேஜா, கீர்த்தி, இந்தாங்க உங்க ரெண்டு பேருடைய ID card. ஜாரா, இந்தா சாரா உன்னுடைய ID card, கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோ சரியா?
ஏ சூப்பரா இருக்குடா உண்டு.
போதும் போதும் பேசுறது. இந்தா கண்மணி உன்னுடைய ID card. இன்னும் ஒன்று இருக்குது, இது யார் தான் இருக்கும்? தியா. ஓ, இது 6th standard தான். ID card மாற்றி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். சரி இருங்க, நான் போய் கொடுத்துட்டு வரேன். நம்ம கிளாஸில் எல்லாருக்கும் ID card வந்துடுச்சு தானே? யாருக்கும் வராமலாம் போயிடல தானே?
வந்துருச்சு மேம், வந்துருச்சு.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நாளைக்கு வரும்பொழுது எல்லாருமே ID கார்டோட தான் வரீங்க, ஓகேவா? பேகுக்குள்ளே வச்சுட்டுலாம் சொல்லக்கூடாது. வெளியே வாட்ச்மேன் அண்ணன் ID card இருந்தால் மட்டும்தான் உங்கள் ஸ்கூலுக்குள்ளவே அலோவ் பண்ணுவாங்க, இல்லைன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க சொல்லிட்டேன்.
மேம், எனக்கு இன்னும் ID கார்டே வரலைங்க மேம். என்னோட ID card எனக்கு வரவே இல்லை மேம். என்னோட ID card வேணும்.
அட என்ன பாரதி, இவ்வளோ நேரம் சொல்லாமல் என்ன பண்ணிட்டு இருந்தேன்? எல்லாருக்குமே ID card வந்துடுச்சு, உனக்கு மட்டும்தான் வரல. சரி அதெல்லாம் இருக்கட்டும், என்ன உன் முகத்தில்?
May I come in ma'am? Ma'am, Bharathi அக்கான்ற உங்களோட ID card எங்க கிளாஸ்க்கு மாறி வந்துச்சுங்க மேம். மேம், உங்க கையில வச்சுக்கிட்டு இருக்கிறது என்னுடைய ID கார்டுங்க மேம். நான் தாங்க மேம் தியா, 6th standard படிக்கிறேன்.
ஓ அப்படியாம்மா, சரி இந்தாம்மா தியா.
ஓகேங்க மேம், நான் போயிட்டு வரேங்க மேம். Thank you.
ஆ Bharathi, இந்தா பாரதி, ரொம்ப பயந்துட்ட போல ID card இல்லாம. சரி இந்தா உன்னோட ID card பத்திரமா வச்சு.
ஆ ஓகேங்க மேம். மேம் கொடுங்க மேம், என்னோட போட்டோ எப்படி வந்திருக்குன்ட்டு பார்க்கணும். அச்சச்சோ மேம், இது என்னது கிடையாதுங்க மேம். பேய் பேய் மேம், இது என்னோட போட்டோ கிடையாதுங்க மேம். வேற ஏதோ போட்டோ பிரிண்ட் ஆகி வந்துட்டு இருக்குங்க மேம். நான் கிடையாதுங்க மேம் இது. மேம் பாருங்க மேம், என்னோட ID card கொடுங்க மேம்.
ஹே பாரதி, நான் அப்பவே கேட்டேன்ல, என்ன உன் முகத்துல ஒரே கருப்பு கருப்பா இருக்குது, இதோடவே போய் போட்டோ எடுத்துட்டு வந்துட்டியா? அதான் ID கார்டில் இப்படியே வந்திருக்குது. இப்போ சொல்லு என்ன பிரயோஜனம்? என்ன போட்ட முகத்துக்கு இப்படி இருக்குது?
மேம் இல்லைங்க மேம், என் முகத்தை ஒழுங்கா பாருங்க, நான் எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு. ஏய் பாரதி, இந்தா இந்த கண்ணாடியில உன் முகத்தை பாரு. அச்சச்சோ, என்ன என் முகமா இது? ஏ டோரா, என்ன நல்லா பழி வாங்கிட்டியா? அந்த பாரதிக்கு நல்லா வேணும், இனிமேல் என் பக்கமே வரமாட்டாவ. மேம், இது எல்லாத்துக்கும் டோரா தாங்க மேம் காரணம். அவ ஒரு பெரிய மேக்கப் செட் எடுத்துட்டு வந்திருக்காங்க மேம். அதுல அவ மேக்கப் போட்டுட்டு இருக்கும் போது பார்க்கும்போது எனக்கும் ஆசையா இருந்துச்சு. நான் அவகிட்ட கேட்டேங்க மேம். அப்ப தெரியாம அது உடஞ்சிடுச்சுங்க மேம். அதுக்கு பழி வாங்குற மாதிரி தான் இப்படி என் முகத்தையே கேவலப்படுத்திருக்கா மேம். மேம் ப்ளீஸ் மேம், என்னுடைய பழைய முகத்தையே ID கார்டை போட்டுத்தாங்க மேம்.
சரி, அவ தான் இப்படி மேக்கப் போட்டு விட்டுருக்கான். நீ அதனால கண்ணாடியில பார்த்துருக்கணும்ல, கண்ணாடியில பார்க்காம அப்படியே போய் போட்டோ எடுத்துட்டு வந்துட்டியா?
மேம் அது வந்து அவ என்ன ஏதோ காரணம்லாம் சொல்லி எனக்கு கண்ணாடியே பார்க்க விடலைங்க மேம். அதான் மேம், ப்ளீஸ் மேம், எனக்கு ஒரு நல்ல ID card போட்டோவா செஞ்சு தாங்க மேம்.
பாரு பாரதி, இப்போ எதுவும் பண்ண முடியாது. திரும்பவும் ஆப்சென்ட் ஆனவங்களுக்கா வந்து ஐடி கார்டுக்கு ஃபோட்டோ எடுப்பாங்க. நீ வேணா அப்போ வந்து கேட்டு எடுத்துக்கோ, ஓகேவா? அப்புறம் ஜாரா, இந்த மாதிரி கண்ணாடி மேக்கப் செட்டு எதுவும் எடுத்துட்டு வரக்கூடாது. ஜாராக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே தான் சொல்கிறேன். இன்னைக்கு ஐடி கார்டுக்கு ஃபோட்டோ எடுத்ததுனால விடுறேன். நாளையிலேருந்து யாரும் இதை எடுத்துட்டு வரக்கூடாது. சரி, சீக்கிரமா அட்டண்டன்ஸ் சொல்லுங்க. நான் நெக்ஸ்ட் கிளாஸ்க்கு வேற போகணும், டைம் ஆயிடுச்சு. சீக்கிரம். Chintu.
Present ma'am.
Raju.
Present ma'am.
Rose.
Absent ma'am.
ஆமா, அவளுக்கு ஃபீவர்ன்ட்டு அவங்க மம்மி காலையிலே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. சரி, நெக்ஸ்ட் சஞ்சனா.
Absent ma'am.
என்னாச்சு அவளுக்கு? ஐடி கார்டுக்கு ஃபோட்டோ எடுக்கவும் வரல, இன்னைக்கு டெஸ்ட்னால லீவ் போட்டாளா? சரி, next Kanmani.
Present ma'am.
Excuse me Anu ma'am, உங்கள் கிளாஸ்க்கு புதுசாக 2 ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. பசங்களா உள்ள வாங்க. மேம், இவங்க 2 பேரும் தான் உங்கள் கிளாஸ்க்கு புதுசாக வந்திருக்காங்க. அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ், இவங்க தான் உங்களுடைய கிளாஸ் டீச்சரு. உங்களுக்கு எதனா ப்ராப்ளம், எதனா டிஸ்டர்பன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா உங்கள் கிளாஸ் மேம் கிட்டே சொல்லலாம் நீங்கள், ஓகேவா? அப்புறம் பிரின்சிபலுக்கு வேறு உங்கள் பேரண்ட்ஸ் வேறு ஃப்ரெண்டு இல்லையா, அதனால நீங்கள் நல்லா படிக்கணும், ஓகேவா? ஓகேங்க மேம், நீங்கள் தான் சொல்லிட்டீங்கல்ல, இனிமேல் நான் பார்த்துக்கிறேன் இவங்களை. அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுடைய கிளாஸ் டீச்சர் நான் தான். என்னுடைய பேர் அனு, ஓகேவா? ஆல்ரெடியே பாதி சப்ஜெக்ட்லேயே கொஞ்சம் கொஞ்சம் லெசன் எடுத்துகிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் சீக்கிரமாக கவர் பண்ண பாருங்க, ஓகே? ஸ்டூடெண்ட்ஸ், இவங்க 2 பேரும் நம்ம கிளாஸ்க்கு நியூவாக வந்திருக்காங்க. இவங்க 2 பேர்கிட்டயும் நீங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகணும், ஓகேவா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய பேரு தான் ரியா. அப்புறம் என்னுடைய பேரு Liya. Nice to meet you.
ஏமா நின்றுக்கிட்டே இருக்கீங்க? அங்கே எங்கன்னா இடம் இருக்குதா? அஞ்சலி, உங்கள் பெஞ்சில் இடம் இருக்குதா?
ஏ என்ன எங்க ரெண்டு பேரும் பாக்குறீங்க? எங்க பெஞ்சிலே இடம் கிடையாது, வேற எங்க போய் உட்காருங்க. ரியா, லியா, எங்க பெஞ்ச்ல 3 மெம்பர்ஸ் தான் உட்காருறோம். நீங்களும் வேணா வந்து உட்காருங்க, வாங்க. ஏ இந்த பெஞ்ச்ல நாங்க 2 பேரும் தான்ப்பா உட்காருறோம். வந்து யாருன்னா ஒருத்தர் உட்காருங்க, வாங்க. ரொம்ப தேங்க்ஸ்ங்க பிளேஸ் கொடுத்ததுக்கு. ஏ அம்மா, நீங்க 2 பேரும் ஏன்ப்பா இவ்வளவு லேட்டா வந்து சேர்ந்திருக்கீங்க? பரவாயில்ல, லாஸ்ட் பெஞ்சில் உட்கார்ந்தா போர்டு ஒழுங்கா தெரியாதுன்ட்டு நினைச்சேன், நல்லாவே தெரியுது.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு கிளாஸ்க்கு. நான் உங்களை அடுத்த கிளாஸில் பார்க்குறேன். மறக்காமல் டெஸ்ட்டுக்கு படிச்சுட்டு வந்துருங்க.